அதாவது நாளைக்கு முதலமைச்சர் அவர்களால் ஆறாயிரம் ரூபாய் ஒட்டுமொத்தமாக மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தரப்படுவதாக நான் பார்த்தேன். இது வந்து அவங்க ஒன்லி ஃபோர் டிஸ்ட்ரிக்ட் கொடுக்குறாங்க. அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், இதுக்கு மட்டும்தான் முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கும் கரையோரங்களில் இருக்கும் கடற்கரையோரம் இருக்கின்ற எல்லா மாவட்டங்களுமே இதுல பாதிச்சிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனா இந்த ஆறாயிரம் ரூபாய் என்பது இந்த நான்கு மாவட்டங்களுக்கு சரிசமமாக பாகுபாடு இல்லாமல் உண்மையில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் போய் சேருகிறதா என்பது இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. நான் ஏன் இதை சொல்றேன்னா, பெண்களுக்கான மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தை அறிவித்தது திமுக அரசு தேர்தலுக்கு முன்பு. இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க சொல்வது, அப்போ வந்து எல்லாருக்கும் என்று சொன்னாங்க. இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி உடையவர்களுக்கு என்று சொல்றாங்க. அப்போ பெண்கள் எல்லாருமே என்ன தகுதியை இவங்க எதிர்பார்க்கிறாங்க என்ற கேள்விதான் வருது. ஒரு திட்டத்தை நாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா வகையிலும் நம்ம யோசிக்கணும். ஒரு திட்டத்தை நாம் அறிவிச்சுட்டா அதுல இருந்து நம்ம பின்வாங்க கூடாது. அப்போ ஆட்சியின் மீது மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கை நிச்சயமாக சரிந்துவிடும். அதனால இந்த ஆறாயிரம் ரூபாய் உண்மையில் பாதிக்கப்பட்ட வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கின்ற ஒட்டுமொத்த ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் எந்த பாகுபாடு இல்லாமல், கட்சி பாகுபாடு இல்லாம கண்டிப்பாக போய் சேரணும். இதை சரியாக செய்து முடித்த பிறகு மற்ற ஸ்டேட், அதாவது மற்ற கடலோரம் இருக்கின்ற மாவட்டங்களுக்கும் விவசாய நிலங்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும், அதே போல தொழிற்சாலைகள் மூலம், ஏன்னா இன்னைக்கு பல பேர் வந்து வேலைகளை இழந்திருக்காங்க, மீனவர்கள் வேலை இழந்திருக்காங்க, எல்லாருக்குமான அந்த உரிமை தொகை சேரணும் என்பதுதான் தேமுதிகவினுடைய நிலைப்பாடு. அதனால நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனே காசை கொடுத்து அதை சரி பண்றாங்க. அதுவே எனக்கு வந்து தவறான ஒரு வழி நடத்தல் தான் என் மனசுல படுது. இன்னைக்கு நம்ம எல்லாரும் சென்னையில இருக்கோம். நான் வந்து எல்லா இடத்துக்கும் நேரடியா நான் போய் பார்த்தேன். என் மனசு ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயத்தை உங்க முன்னாடி நான் பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட எல்லா இடங்களுக்கும் நான் நேரடியாக போய் பார்க்கும்போது ஒவ்வொருவரும் என் கையை பிடிச்சி என் சகோதரிகள் அவங்க வீட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. வாங்கம்மா, எங்க நிலைமைய பாருங்கம்மா எப்படி இருக்குதுன்னு. ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்க கொடுத்துட்டீங்க, இன்னைக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்க அப்படின்றது மட்டும் யாருக்கும் இங்க முழு திருப்தி கிடையாது. அவங்க எல்லாம் சிறுக சிறுக குருவி சேர்த்தாப்புல ஒரு டிவி, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு வாஷிங் மெஷின், ஒரு கிரைண்டரு, அந்த சின்ன ஒரு இடத்துக்குள்ள அவங்க வச்சு ஏதோ குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த தண்ணி வந்த உடனே அந்த வீடு ஃபுல்லா போய் அந்த தண்ணி ரெயின் வாட்டர் போன உடனே ஒட்டுமொத்த வீட்டு உபயோகங்களை அவங்க எல்லாரும் இழந்திருக்காங்க. ஒரு பீரோவுல அவங்களுக்கான துணிமணிகள், அவங்களுக்கான ஏதோ ஒரு ஒரு தொகை, ஒரு நகை நட்டு எல்லாமே இன்னைக்கு அவங்க இழந்திருக்காங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க அஞ்சாயிரம் ஆறாயிரம் இந்த ஆயிரம் இலவசம் தயவு செஞ்ச மக்களுக்கு கொடுத்து இனிமேல் ஏமாத்தாதீங்க. சரியான திட்டமிடுங்கள், சரியாக வழி நடத்துங்கள். இனி வருங்காலங்களில் எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் சென்னை சிட்டில ஒன் டிராப் ரெயின் இன்னைக்கு ரோட்ல தங்காது என்பது போல நல்ல திட்டமிட்டு தண்ணீரை வெளியேற்றுங்கள். கழிவு நீரும் குடிநீரும் கலந்து சென்னை சிட்டி முழுக்க இன்னைக்கு மிகப்பெரிய நோய் அச்சுறுத்தல் இருக்கிறது. இப்ப கொரோனா வேற பரவிக்கிட்டு இருக்கு. கேரளால ஆல்ரெடி வந்துருச்சு, மும்பைல ஆல்ரெடி வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு எவ்வளவு தூரம் இருக்கும்? இவ்வளவு நாள் நம்ம எல்லாரும் கொரோனால பாதிக்கப்பட்டோம். நோய் பரவும் சூழ்நிலை தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறது. நாங்க வாழும் சாலி கிராமத்திலே உங்களுக்கு நான் சொல்றேன், இத்தனை ஆண்டு காலம் கேப்டன் நாற்பது வருஷம் ஆச்சு அந்த வீடு வாங்கி, இத்தனை ஆண்டு காலம் இல்லாத அளவுக்கு இந்த முறை சாக்கடை தண்ணீரும் குடி தண்ணீரும் கலந்து சம்பு ஃபுல்லா நிரம்பி வெறும் சாக்கடை தண்ணியில மூணு நாள் நாங்கெல்லாம் இருக்க வேண்டிய ஒரு நிலைமையை நான் பர்சனலா ஃபேஸ் பண்ணியிருக்கோம். வீட்டுக்குள்ள மொத்த தண்ணியும் வந்திருக்கு. அப்போ எங்க ஏன் இவ்வளவு நாள் இல்லாதது இப்ப வருது? ஒரு பக்கம் மெட்ரோ ட்ரெயின் திட்டம், ஒரு பக்கம் மழைநீர் வடிகால் திட்டம் என்று சொல்லி சென்னை சிட்டியில் இருக்கின்ற அத்தனை சாலைகளையும் இன்னைக்கு குண்டும் குழியுமாக ஆக்கப்பட்டதுதான் மிச்சம். எல்லா கழிவு நீர் செல்லும் பாதைகளை அடைப்பட்டு அடைச்சிட்டாங்க. கேட்டா மெட்ரோ ட்ரெயின் திட்டம் நடக்குது, அது முடிஞ்சாதான் ஓபன் பண்ண முடியும்ன்றாங்க. அப்போ என்ன இங்க ஒரு குறிப்பு, இப்ப ஃபாரின்லாம் கேப்டன் கூட நான் போயிருக்கேன். இந்த இடத்துல இன்னைக்கு ரோடு வேலை நடக்குதுன்னா ஓவர் the night அவங்க பினிஷ் பண்ணுவாங்க. ஓவர் the night அவங்க பினிஷ் பண்ணுவாங்க. அந்த ஒரு அந்த நைட் டைம் மட்டும் தான் அங்க பிளாக் இருக்கும். ஏன் அந்த மாதிரி இங்க இல்ல? இப்ப சாலி கிராமத்துல இருந்து இங்க வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் எனக்கு ஒன் ஹவர் ஆகுது. தயவு செஞ்சு ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் யாரோ வாங்க, சாலி கிராமம் மாதிரி இன்னைக்கு சென்னை முழுக்க எவ்வளோ ஏரியா இருக்கு, நீங்க வாங்க. ஒரு விசிட் வந்தாதான் முதலமைச்சர் வர்றார், அமைச்சர் வர்றாருன்னு அப்பவாவது அதிகாரிகள் அந்த ரோட்டை வந்து சரி செய்வாங்க, சாக்கடையை சரி செய்வாங்க, ஏதாவது மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. அதை விட்டுட்டு எது யாராவது இறந்து போறாங்களா உடனே காசு, மழை வருதா அதுக்கு ஒரு காசு, ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு காசு, இப்படியே ஓட்டுக்கு காசு, வெறும் வெறும் எல்லார் வாயையும் பணத்தை வச்சு வாய் அடைக்க பாக்குறாங்க. இது நிரந்தரம் இல்லை. மக்களுக்கு நிரந்தரமான ஒரு சொல்யூஷன் வரணும் தான் இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். ஆமா, இங்க பாருங்க, இது வந்து ஒரு இயற்கை பேரிடர். நம்ம வெறும் அரசியலாக மட்டும் அதை பார்க்க கூடாது. ஒரு சுனாமி வருது, ஒரு பூ ஒரு மழை வெள்ளம் வருது, ஒரு புயல் வருது அப்படின்னா அது நிச்சயமாக நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து மக்களை அதுல இருந்து எப்படி காப்பாத்தணும், மக்களுக்கு எப்படி உதவி செய்யணும் அப்படின்னு கட்சி பாகுபாடு இல்லாம தன்னார்வ தொண்டர்களை எல்லாரும் இணைஞ்சு போன வாட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒர்க் பண்ணதை நீங்க எல்லாரும் பாத்தீங்க. ஏன் இந்த வாட்டி அது நடக்கலன்றதை நம்ம யோசிக்கணும். ஏன்னா அப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தொடர்ந்து ஒரு வாரம் பத்து நாள் மழை பெஞ்சது. இந்த முறை ஒரே ஒரு நாள் நல்லா இன்னைக்கு ஈவினிங் ஆரம்பிச்சு நெக்ஸ்ட் டே ஈவினிங் நைட் வரைக்கும் பெஞ்சது, அவ்வளவுதான். அது கண்டினியூ ஆயிருந்தா இந்த சென்னை சிட்டி என்ன ஆயிருக்குன்றதா என் கேள்வி. ஒரே ஒரு நாளுக்கே இவ்வளோ நாசம்.
இன்னைக்கு பாருங்க, எண்ணூர்ல இருந்து பழவேற்காடு வரைக்கும் கடலில் அந்த ஆயிலினுடைய படிவம் மிக அதிகமாக, இதுவரைக்கும் இல்லாத அளவு அதிகமாக இருக்கிறது. இங்க இருக்கின்ற அத்தனை கழிவுகளும் போய் கடல் நீர்ல கலக்கிறதுனால கடல் வாழ் உயிரினங்கள் இன்றைக்கு பல லட்சம் கோடிகளில் இறக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ஏன் இதெல்லாம் நடக்குது? ஏன் இவ்வளவு வருஷம் இதெல்லாம் நடக்காம இப்ப நடக்குது? திட்டமிடுதல் இல்லை, சிஸ்டம் சரியில்லை. அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க கொடுக்கிற ஆயிரம் அஞ்சாயிரம் எல்லாம் ஒரு கிரைண்டரோ ஒரு மிக்சி வாங்குறதுக்குள்ள முடிஞ்சு போயிடும். எத்தனை உடைமைகளை என் அன்பு சகோதரிகள் சகோதரர்கள் இன்னைக்கு இழந்திருக்காங்க சென்னையில. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பேர் டூ வீலர் வச்சிருக்கோம் எல்லாரும். இன்னைக்கு எத்தனை டூ வீலர் பாதிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை கார்கள் இன்னைக்கு மழை வெள்ளத்துல மூழ்கி இன்னைக்கு எத்தனை வெஹிக்கிள்ஸ் பாதிச்சிருக்கு. ஏன் அதுக்கெல்லாம் ஏன் வந்து அரசு இன்சூரன்ஸ் ஆல்ரெடி வெஹிக்கிள் எடுக்கும் போது இன்சூரன்ஸ் இருக்குதுன்றாங்க. ஏன் இந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட அந்த வெஹிக்கிள்ஸ்க்கு ஏன் நீங்க ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு சார்ஜ் கொடுக்க கூடாது? விவசாயத்துல பாதிச்சவங்களுக்கு ஏன் கொடுக்க கூடாது? இன்னைக்கு வீட்டு இந்த உடைமைகளை இழந்தவங்களுக்கு நீங்க ஆறாயிரம் கொடுக்குறீங்க, அது நிச்சயம் பத்தாது. எப்படி பத்தும்? இன்னைக்கு கிரைண்டர், மிக்சி, டிவி, ஃப்ரிட்ஜு எல்லாம் நீங்க ஒரு ஒரு சின்னதா ஒரு கால்குலேட் பண்ணுங்க எவ்வளவு வருதுன்னு சொல்லி. இன்னைக்கு எல்லாத்தையுமே இழந்திருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து வேண்டாம்னு நான் சொல்றேன். அந்த காசை வச்சு சரியான திட்டமிடுதல் செய்து இனி வருங்காலங்கள்ல ஒரு சிங்கப்பூருக்கு இணையான சென்னை, அதே போல சிங்கார சென்னை எல்லாம் டைலாக் பேசினவங்க தான் திமுக காரங்க. ஏன் அது மாதிரி கொண்டு வர முடியல? இன்னைக்கு சிங்கப்பூர் மாதிரி இருக்கா நம்ம சென்னை? சொல்லுங்க பத்திரிகையாளர்களாகி நீங்க சொல்லுங்க, ஒரு சிங்கார சென்னையா இருக்கா நம்ம சென்னை? இல்லையே. வெறும் வாய் வார்த்தைகள், வாயிலே வடை சுடுவாங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்க தான் அதை அதிகதி சொல்லுவாங்க. இன்னைக்கு உண்மையிலேயே வாயில வடை சுடுற கட்சியா திமுக தான் இருக்கு. ஏன் இன்னைக்கு சிங்கார சென்னை உங்களால கொண்டு வர முடியல? சிங்கப்பூருக்கு இணையான சென்னை ஏன் கொண்டு வர முடியல? இது ஒண்ணு முதல் முறையை நீங்க ஒண்ணு ஆட்சிக்கு வரலையே. கலைஞர் அவர்கள் ஆறு ஆறு முறை தமிழகத்தின் முதல்வராக இருந்திருக்கார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் ஐந்து முறை முதல்வராக இருந்திருக்காங்க. ஏன் சுதந்திரம் வாங்கின காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இங்க இருக்கின்ற சாதாரண ஒரு விஷயம், மழை நீர் வடிகால சரியா சிஸ்டம் செய்ய முடியல அப்படின்னா இது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தலைகுனிவு என்பதை இந்த நேரத்துல நான் சொல்றேன்.
விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரசிகர்களோட ஆதரவு பெறணுங்கிறத வச்சு கட்சி ஆரம்பிச்சவங்க மக்கள் ஆதரவு பெற்றார். தற்போதைய நிலையில நடிகர் விஜய் அவர்கள் பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு, அவருக்கு ஆதரவு இருக்கு. கட்சி ஆரம்பிக்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறதா தெரியுது. கட்சி ஆரம்பிச்சாங்க, எந்த நிலையில?
அதற்கான பதிலை சொல்ல வேண்டியது நடிகர் விஜய் அவர்கள், Premalatha Vijayakanth கிடையாது. சரிங்களா? அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரா இல்லையா, என்ன அவங்களுடைய பிளான் எல்லாமே எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது நான் எதுவுமே தெரியாமல் அதற்கான பதிலை நான் சொல்லுகின்ற நிலையில இல்லை. இந்த கேள்வியை நீங்கள் நடிகர் விஜயிடம் கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க பொதுச்செயலாளர் ஆயிட்டீங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் நேத்தே செயற்குழு பொதுக்குழுல சொன்னேன், ஏதோ எனக்கு மட்டும்தான் இன்னைக்கு பதவி அறிவிக்கப்பட்டது என்று நினைக்காதீர்கள். வெகு விரைவில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் பல பதவிகள் அறிவிக்கப்பட இருக்கிறது, பல வியூகங்கள் அமைக்கப்பட இருக்கிறது, பல திட்டங்கள் அமைக்க இருக்கிறோம். அடுத்த தேர்தலை சந்திக்க நாங்கள் என்னெல்லாம் வியூகம் அமைக்க போகிறோம் எல்லாமே இன்னைக்கு இருக்கு. கொஞ்சம் டைம் கொடுங்க. கேப்டன் ஆணைக்கிணங்க வெகு விரைவில் எல்லா அறிவிப்பும் உங்களுக்கு வரும்.
முக்கியமான பதவி விஜய் பிரபாகரனுக்கு கொடுக்கப்படுங்கிறது பரவலான பேச்சு. அதுக்கான சூழல் வந்து இருக்கா? காரணம்?
இல்ல, ஒட்டுமொத்த கழகத்தினுடைய எதிர்பார்ப்பு அது இருக்கிறது, இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. எல்லாருமே கேட்கிறாங்க தம்பிக்கு ஒரு பதவி கொடுக்கணும் என்று. கேப்டன் கிட்டயே எல்லாரும் கேட்கிறாங்க, என்கிட்ட பல முறை கேட்டாங்க. அதுதான் சொன்னேன், எனக்கே இப்ப பதினெட்டாவது வருஷத்துல இருக்கும் கேப்டன் கூடயே இருந்த எனக்கே பதினைந்து ஆண்டு காலம் கழிச்சுதான் கேப்டன் பொருளாளர் என்ற ஒரு பதவியை கொடுத்தார். புரியுதுங்களா? அதனால அவருக்கான அனுபவம் வரணும், வயது வரணும். இது ஒன்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சாதாரண கட்சியில பல லட்சம் தொண்டர்களை கொண்ட ஒரு இயக்கம். அவர்களோடு இணைந்து எங்க சீனியர் லீடர்ஸோட இணைந்து அவரும் பயணிக்க அவர் தன்னை தயார்படுத்துகின்ற ஒரு நிலைமை வரும்போது நிச்சயம் கேப்டன் அவர்கள் அவருக்கான பதவி என்ன என்பதை அறிவிப்பார். கொஞ்சம் நான் வெயிட் பண்ணுங்க. அது நாங்க பொங்கலுக்கு கழிச்சு ஆரம்பிக்கிறதா ஒரு பிளான் இருக்கிறது. அதனால நிச்சயமாக அதற்கான அறிவிப்பும் உங்களுக்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சேன். Any questions? எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு போகணும். உங்களுக்காக உணவு தயாராக இருக்கிறது. உங்க அத்தனை பேரையும் தலைமை கழகத்துல சந்திச்சதுல உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு முதல் சந்திப்பு. ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்கிட்ட ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் நான் இந்த நேரத்துல வைக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயங்களை, வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் என்பதை இந்த நேரத்துல ஒட்டுமொத்த நிர்வாகிகள் சார்பாக உங்களுக்கு நான் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். ஏன்னா கேப்டனை பத்தி தவறான ஒரு பதினைந்து நாள் செய்தி ஒட்டுமொத்த உலகத்தையும் இன்னைக்கு உலுக்கி எடுத்திருக்கிறது. நேத்து அங்க வரும்போது கண்ணீர் விடுறாங்க பெண்கள், கண்ணீர், அதை மட்டும் போக்கஸ் பண்றீங்க. ஏன் பண்ணாங்க? அதாவது கேப்டன் இல்லவே இல்லை என்று போட்டாங்க. கேப்டனே இன்னும் இல்ல அப்படின்னு போட்ட ஊடகங்கள் மத்தியில கட்சி வேஷ்டி கட்டி வந்தாரா, ஸ்டேஜ்ல உட்கார்ந்தாரா, தீர்மானம் வாசிக்கிற வரைக்கும் இருந்தாரா, எனக்கு பதவி அறிவிச்சாரா? அப்ப நீங்க சொன்னது உண்மையா, நான் சொன்னது உண்மையா என்ற கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கிறேன். அப்போ நான் வந்து மழை வெள்ளம் பாதிச்ச உடனே அன்னைக்கு சொல்றேன் பிரஸ் மீட்ல, அங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது உங்களுக்கு அறிவிச்சுட்டு தான் நாங்க டிஸ்சார்ஜ் ஆவோம்னு அவ்வளவு ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்டா நான் சொல்றேன். அன்னைக்கு நைட்டே Puthiya Thalaimurai யார் இங்க இருக்கீங்கன்னு தெரியாது, டிஸ்சார்ஜ் ஆயிட்டாருன்னு போடுறீங்க. நான் பார்த்தசாரதிக்கு சொல்லி உடனே நிறுத்த சொல்லி, இது தவறான செய்தி, கேப்டன் மண்டே தான் டிஸ்சார்ஜ் ஆகிறாருன்னு உடனே எல்லா சேனலையும் டிஸ்சார்ஜ் ஆயிட்டார் ஆயிட்டார் ஆயிட்டாருன்றார்.
இல்ல, அவங்க போட்ட உடனே மத்த சேனல்ஸ் இல்ல, நான் அப்புறம் பார்சார் தான் பேசினாரு இல்லைங்க, டிஸ்சார்ஜ் ஆகல, தவறான செய்தியை போடாதீங்க. மண்டே நாங்க டிஸ்சார்ஜ் ஆகும்போது தலைமை கழகம் ஒரே நேரத்தில் அறிவிச்சோம், மியாட் மருத்துவமனையும் அறிவிச்சாங்க. சரிங்களா? சி ட்ரெக்கியாட்டமி போடப்பட்டிருக்கிறது, செயற்கை சுவாசம் தரப்பட்டிருக்கிறது, கேப்டன் வென்டிலேஷன்ல இருக்கிறாரு. ஏன் இந்த மாதிரி வதந்திகளை ஏன் போடுறீங்க? நான் பதிவு போடுறேன், தலைமை கழகம் அறிவிக்கிறோம், நான் வீடியோ பதிவு போடுறேன், அவர் கூடயே பக்கத்துல உட்கார்ந்தா நான் பதிவு போடுறேன், அப்பயும் நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. அப்புறம் அவரோட போட்டோ எடுத்து போடுறேன், அதுவும் பழைய போட்டோன்றீங்க. ஏன் இப்படி இருக்கீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியும். உங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனா இப்படிதான் சொல்வீங்களா? நம்ம எல்லாருக்கும் மனித நேயம் இருக்குல்ல, எல்லாரும் ஒரு குடும்பத்துல இருந்து வந்திருக்கோம்ல, எல்லார் வீட்லயும் அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரும் இருக்காங்கல்ல, ஏன் ஒரு சின்ன ஒரு மனித நேயத்தோட நடந்துக்கல? கேப்டன் அப்படி என்ன உங்களுக்கு செஞ்சிருக்காரு? நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும் தானே தலைவர் நினைச்சிருக்காரு. அதனால எதுவா இருந்தாலும் எங்களை கேளுங்க. எல்லாம் பாருங்க, எவ்வளவு பேர் எங்களை சுத்தி இருக்காங்க. ஒரு போன் கண்ணு என்ன அப்படின்னு கேட்டா என்ன? அது தப்பான செய்தியை தயவு செஞ்சு போட வேண்டாம் என்பதையும் இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். எதுவாக இருந்தாலும் எங்க கிட்ட பிராங்கா கேளுங்க, நான் உண்மையை தான் உங்ககிட்ட சொல்வேன். உங்ககிட்ட மறைக்கணும், உங்ககிட்ட இருந்து அதை வந்து மாத்தி சொல்லணுன்ற அவசியம் என்றைக்கும் எங்களுக்கு கிடையாது. என்ன அங்க ஆக்சுவலோ அதை உங்களுக்கு சொல்லுவோம். சரிங்களா?